ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்னு சொன்னா, அந்த மாற்றம் நடக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? அந்த மாற்றம் நமக்கு வேணும்னு நினைக்கிறீங்களா? நம்முடைய குடும்பத்தில் அந்த மாதிரி ஒரு காரியத்தை ஒரு அசைவா ஆண்டவர் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, நம்ம ஒரே ஒருத்தர் அந்த காரியத்தை செய்ய ஆரம்பிச்சா போதும், நிச்சயமாய் நம் மூலமாய் நம்முடைய குடும்பத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கிறதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். அதனால நம்ம அவர்களுக்கு முன்பாக எந்த காரியத்தையும் திடீர்னு சொல்ல வேண்டியது கூட இல்லை. நம்ம மாறினால் போதும், நம்ம செய்தால் போதும். அதிகாலையில எழும்புங்க அப்படின்னு சொல்றத எல்லாரும் காலையில எந்திரிங்கன்னு நம்ம சொல்லி திட்ட வேண்டியதில்லை. நம்ம அதிகாலையில எழும்பி நம்ம ஜெபம் பண்ண ஆரம்பிச்சா வெகு சில நாட்களுக்குள்ளாக, குறைந்த நாட்களுக்குள்ளாக நம்முடைய ஜெப சத்தம் அவங்கள தட்டி எழுப்பும். அப்படி எழுப்பலைன்னா கொஞ்சம் குற்ற மனசாட்சியாவது அவர்களுக்கு கொடுக்கும். ஐயோ, இவங்கெல்லாம் இப்படி ஜெபம் பண்றாங்களே, நம்ம இப்படி ஜெபம் பண்ணாம இருக்கிறோமே. அப்ப அந்த ஜெபம் பண்ணுகிறதுக்குரிய ஒரு மனசு கூட எதுல உண்டாகும் அப்படின்னு சொன்னா, நம்ம சொல்லுகிறதுல உண்டாகாது. ஆனா அதே நேரத்துல என்ன உண்டாகும்னா செய்கிறது. அதில் தான் ஆண்டவர் சொல்லும்போது ரொம்ப அழகா சொல்லுகிறார், மனிதர் உங்களுக்கு எதை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதை நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க செய்யுங்கன்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்படின்னா உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன், உங்களுடைய எதிர்பார்ப்பு, உங்களுடைய கணவனார் என்ன செய்யணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களோ, உங்க பிள்ளைங்க என்ன செய்யணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்களோ, திருச்சபை என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறீங்களோ, அவர்கள் எதிர்பார்க்கிறத நீங்க செய்யுங்க, நீங்க செய்யுங்க. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நான் இந்த இடத்துல பந்தியிலே உட்காரக்கூடியவனாய் இருந்தாலும் உங்கள் மத்தியில நான் என்னவா மாறுறேன் அப்படின்னு சொன்னா பணிவிடைக்காரனை போல இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அதனால இந்த வருஷத்துல நம்முடைய ஆரம்பம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, தேவனுடைய ராஜ்யம் பேச்சிலே அல்ல, தேவனுடைய ராஜ்யம் பலத்திலே இருக்கிறது. தேவனுடைய ராஜ்யம் பேச்சிலே அல்ல. அப்போ எப்பொழுதுமே பேச்சே கிடையாது. ஆண்டவருடைய வாழ்க்கை, பரிசுத்த வாழ்க்கை அப்படின்றது பேசுறதுலே இல்லவே இல்லை. பேசுகிறது நிறைய பேசலாம், நிறைய சொல்லலாம். ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், அதை செய்து காண்பிக்கிறதுலே பலத்திலே இருக்கிறது. அதனால இப்போ இந்த ஃபாஸ்டிங் பிரேயர் அப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தோட நம்ம ஆரம்பிப்போம். என்ன ஜெபத்தோட ஆரம்பிப்போம்னா, ஆண்டவரே இந்த வருஷம் நான் எல்லாருக்கும் என்னவா இருக்கணும்னா ஒரு இன்ஸ்பயரா நீங்க என்னை வச்சிருங்க, ஒரு முன்மாதிரியா நீங்க என்னை வச்சிருங்க. நான் சொல்லாமலே நிறைய பேர் என்னை பார்த்து மாறணும். ஆண்டவரே, நான் பேசாமலே நிறைய பேர் என்னை பார்த்து நிறைய காரியத்தை கற்றுக்கொள்ளணும். நிறைய பேர் என் மூலமாய் ஜெபிக்க ஆரம்பிக்கணும். என் மூலமா நிறைய பேர் ஆண்டவரை தேட ஆரம்பிக்கணும்.